வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். சில நேரங்களில் இளைஞர்கள் செய்யக்கூடிய சில விடயங்கள் ஒரு மாற்றத்திற்கான களத்தை எடுத்துவிடும். சிலருடைய மேடை பேச்சுகள் மாற்றத்திற்கான ஒரு செய்தியை கொண்டு செல்லும். சிலர் பாடுகின்ற பாடல்கள் கூட மாற்றத்திற்கான ஒரு களத்தை எடுத்துச் செல்லும். பண்டைய காலங்களில் போருக்கு செல்லக்கூடிய தமிழ் மன்னர்கள் தங்களுடைய வீரர்கள் அந்த போர்க்களத்தில் மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும், வீரத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த ஒரு புரட்சி பாடல்களை அவர்கள் பாடிக்கொண்டு செல்வதாக நாம் பண்டைய காலங்களில் உள்ள செய்திகளின் மூலம் அறிய முடிகின்றது. ஒன்றில் தாங்கள் எந்த இறைவனை வழிபடுகின்றோமோ அந்த இறைவனை புகழ்ந்து பாடிக்கொண்டு அவர்கள் பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுப்பார்கள். அல்லது என்றால் எந்த மண்ணை அவர்கள் நேசிக்கின்றார்களோ அந்த மண்ணை புகழ்ந்து பாடிக்கொண்டு செல்லக்கூடிய ஒரு களத்தை எடுப்பார்கள். இதை நாம் வரலாற்றின் பல பக்கங்களில் இது சார்ந்த ஒரு பதிவுகளை நாம் பார்த்திருக்கின்றோம். முன்பு பாபிலோன் நாட்டிலே அந்த பாபிலோன் மக்கள் நாடோடிகளாக திரிந்த பொழுது அவர்கள் இன்னொரு இடத்திற்கு செல்கின்ற பொழுது நடந்து செல்கின்ற அந்த நேரங்களில் சோர்வடைந்து விடக்கூடாது என்பதற்காக அவர்கள் பாடிக்கொண்டு செல்வார்கள் என்ற ஒரு செய்தி உண்டு. அந்த பாடலின் மொழியாக்கம்தான் உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் இந்த உலகத்தில் போராடலாம் என்கின்ற தமிழ் பாடலாக அது வடிவம் கண்டது என்கின்ற ஒரு செய்தியும் உண்டு. எனவே ஒரு பாடல் ஒரு புரட்சியை எழுப்பும், ஒரு பாடல் ஒரு விடியலுக்கான களத்தை கொண்டு வந்து நிறுத்தும், ஒரு பாடல் தன்னை தானாக உணரக்கூடிய ஒரு களத்தை கொண்டு வந்து நிறுத்தும். இதை நாம் பல தளங்களில் பார்த்திருக்கின்றோம். தற்பொழுது தமிழகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சியை மையப்படுத்தி பலரும் பல செய்திகள் அறிந்திருப்பீர்கள். தொடர்ச்சியாகவே இவர்கள் தமிழகத்தில் அல்லது இந்தியாவில் பல இடங்களில் இருக்கக்கூடிய திறமையை உள்ள குழந்தைகளை அழைத்து வந்து அவர்களை பாட வைத்து அதில் திறமை உள்ள குழந்தைகளை வாக்குமூலம் தேர்ந்தெடுத்து இதில் இவர்கள் வெற்றி பெற்றார்கள், இவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று அறிவித்து அவர்களுடைய திறமைகளை சபைக்கு கொண்டு வருவார்கள். அப்படி சபைக்கு கொண்டு வரக்கூடிய அந்த குழந்தைகளுடைய திறமைகள் அங்கீகரிக்கப்பட்டு திரைப்படங்களில் பாடக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கிறது. அப்படி இல்லை என்றால் வெளிநாடுகளில் கச்சேரிகள் நடத்துவதற்கான ஒரு களம் கிடைக்கின்றது. எனவே அவர்கள் இருக்கக்கூடிய அந்த நிலை மாறி சற்று பணம் சார்ந்த ஒரு நிலைமைக்கு அவர்கள் செல்வதற்கு இந்த விளம்பரங்கள் உதவி செய்கிறது அல்லது அவர்களுடைய திறன்கள் விலை உதவி செய்கிறது என்பதாக நம்மால் பார்க்க முடிகிறது. இதில் பல தொலைக்காட்சிகளில் இந்த காட்சிகள் அரங்கேறி கொண்டு இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. தற்பொழுது அகதி முகாமில், அதாவது சிறப்பு முகாமில் இருக்கக்கூடிய சகோதரி ஒருவர் பாடி இருக்கக்கூடிய பாடல், பலருடைய மனங்களை கரைத்திருக்கிறது என்பதை விட பலருடைய நெஞ்சங்களில் ஒரு தவிப்பை அது ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் நிஜம். தமிழகத்தில் இலங்கையிலிருந்த தமிழர் தாயகத்திலிருந்து அந்த போர் காலகட்டங்களில் பொருளாதார வீழ்ச்சி அடைந்த காலகட்டங்களில் பலர் குடிபெயர்ந்து இந்தியாவிற்கு தஞ்சமென வந்திருக்கின்றார்கள். அப்படி தஞ்சமென வந்தவர்களை தமிழகத்தில் சில இடங்களில் முகாம்கள் அமைக்கப்பட்டு அங்கு தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்று வரை அது தொடர்ந்து கொண்டு இருக்கின்றன. அவர்களுக்கென்று பல கட்டுப்பாடுகள் ஒன்று. அந்த கட்டுப்பாடுகளை நீக்குவதற்கு இதுவரை எந்த தமிழ் கட்சிகளை சார்ந்த தலைவர்களும் போராடவில்லை என்பது ஒரு வருத்தமான பதிவு. அது தமிழகத்திலும் சரி, தமிழர் தாயகத்திலும் சரி. இன்று வரை அந்த அகதி முகாம்களில் இருக்கக்கூடிய அந்த சொந்தங்கள் தற்பொழுது சற்று சுவாச காற்றுகளை அவர்கள் சுவாசிப்பதற்கான களம் அமைந்திருக்கலாம். ஆனால் ஆரம்ப கட்ட காலங்களில் அவர்கள் பட்ட இன்னல்கள் அது வார்த்தைக்குள் அடங்குவதல்ல. இன்று வரை அது தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த சிறப்பு முகாம்களில் இருக்கக்கூடிய எங்கள் சொந்தங்களை சுதந்திரமாக இந்த மண்ணில் அவர்கள் வாழ்வதற்கான ஒரு களத்தை உருவாக்குவதற்கு இந்திய அரசு முயற்சி செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை எந்த தமிழ் கட்சிகளை சார்ந்த தலைவர்களும் எடுத்து வைத்திருக்கிறார்களா என்றால் இல்லை. தேர்தல் வருகின்ற பொழுது இதுபோன்ற பல கருத்துகள் பேசப்படுவது உண்டு. நாங்கள் தமிழர் தாயகத்தில் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்காக நாங்கள் குரல் கொடுப்போம் என்று பேசுவார்கள். அதற்காக நாங்கள் மட்டும்தான் இருக்கிறோம் என்று மீசையை முறுக்கிக் கொள்வார்கள். ஆனால் இதுவரை எந்த நடைமுறையும் நடைபெறவில்லை. ஏதோ ஒரு குரல் ஒலிப்புகள் மட்டுமே நடந்து கொண்டிருக்கின்றன. அதுபோலத்தான் இந்த சிறப்பு முகாம்களில் இருக்கக்கூடியவர்களுக்காக யாராவது பேசுவார்களா என்றால் இதுவரை பேசவில்லை. அல்ல பேசி பேசுவார்கள் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். அது ஒரு வாக்கு வங்கியை மையப்படுத்திய களமாக மட்டுமே இருக்கின்றன. இந்த சூழலில்தான் விஜய் டிவியில் நடந்த ஒரு அந்த பாடல் போட்டியில் சிறப்பு முகாமில் இருந்த ஒரு சகோதரி பாடியிருந்த பாடல் விடைகொடு எங்கள் நாடே என்ற அந்த பாடல். அந்த பாடலை பாடுகின்ற பொழுது அவர் எவ்வளவு வேதனைப்பட்டு அந்த பாடலை பாடினார் என்பதை விட, நாங்கள் பிறந்த மண்ணுக்கு எங்களால் கால்பதிக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கிறோம், அதற்கான வாய்ப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது, அங்கு பனமரங்கள் இருக்கிறது, கடல் தாய் முத்தமிடுகின்ற காட்சிகள் இருக்கின்றது, இயற்கை தாய் கைகோர்த்து கொண்டு பயணிக்கக்கூடிய களங்கள் இருக்கின்றது, எங்களுடைய மாமன் மச்சான் உறவுகள் அங்கு இருக்கக்கூடிய நிலைமைகள் இருக்கிறது, அதில் எத்தனை பேர் இருக்கிறார்கள் எத்தனை பேர் இல்லை என்கின்ற விடயம் கூட எங்களுக்கு தெரியாத ஒரு களமாக இருக்கிறது. நாங்கள் இதுவரை அகதிகளாகவே அலைந்து கொண்டு திரிகின்றோம். எங்களுக்கான விடியல் எப்பொழுது வரும்? நாங்கள் அந்த விடியலை எப்பொழுது பார்ப்போம்?
எங்களுடைய மண்ணிலே நாங்கள் எப்பொழுது கால் பதிப்போம் என்கின்ற அந்த ஏக்கத்தோடு அந்த சகோதரி பாடிய பொழுது அந்த அரங்கத்தில் இருந்த அத்தனை பேருடைய கண்களிலும் கண்ணீர் தாரதாரையாக வடிய ஆரம்பித்தது. நடுவர்களாக இருந்தவர்கள் கூட கண்ணீரில் அவர்கள் அப்படியே உறைந்து போய் இருக்கக்கூடிய ஒரு களத்தை பார்க்க முடிந்தது. அப்படியென்றால் அந்த சகோதரி பாடிய பாடலின் வரிகளை விட அவள் எவ்வளவு இன்னல்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் என்கின்ற விடயத்தை மையப்படுத்தி அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த தேடல் எவ்வளவு வலியானது என்பதை மற்றவர்கள் புரிந்திருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதிருக்கிறது. அந்த சகோதரியுடைய குரல், அந்த அவள் பாடிய அந்த பாடல் ஒரு எழுச்சியை உருவாக்குமா அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய மனதிற்குள் அந்த பாடல் புகுந்து இங்கு அகதிகளாக இருக்கக்கூடிய இந்த சொந்தங்களுக்கான விடிவுகளை எழுதுவதற்கான களங்களை நாம் எப்படி எடுப்பது என்று சிந்திப்பார்களா என்கின்ற கேள்விகளை அந்த பாடல் எழுப்பியிருக்கிறது. தமிழக அரசியல் களத்தில் தமிழர்கள் என்றால் வீரம் என்று சொல்வார்கள். எங்களைப் போல் ஒற்றுமையாக இருக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை என்று சொல்வார்கள். நாங்கள் தான் இந்த மண்ணின் வீரத்தை பறைசாற்றி கொண்டவர்கள் என்று மார்பு தட்டி கொள்வார்கள். ஆனால் தங்களுடைய மண்ணிலே இதுவரை ஏதிலிகளாக இருக்கக்கூடிய சொந்தங்களுக்கு விடிவு என்ன என்பதை கூட சிந்திக்க வக்கற்றவர்களாக அவர்கள் இருக்கக்கூடிய நிலைமையில்தான் இந்த வீரக்கதைகளை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சகோதரியின் கண்ணீர் குரல், அவள் பாடியிருக்கக்கூடிய அந்த பாடல், அவரால் எடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வார்த்தையின் வலிகள் இந்த சமூகத்தில் ஒரு தேடலை உருவாக்குமா என்கின்ற கேள்விதான் மனதிற்குள் எழும்பிக் கொண்டிருக்கின்றன. பலர் பலவிதமான கருத்துக்களை பதிவிட்டால் கூட தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சொந்தங்களும் இதுபோன்ற பல வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது இந்த வரலாறு இன்று வரை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம் என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.